இப்ப பாண்டவர்கள் மொத்தம் எத்தனை பேருமா?
5 பேர்.
5 பேர்.
வெரி குட், 5 பேர். இப்போ அந்த 5 பேர் அப்படின்றத சம்ஸ்கிருதத்துல பஞ்ச
பாண்டவா.
பாண்டவாக.
பஞ்ச
பாண்டவாக.
பாண்டவாக.
மகா, பஞ்ச பாண்டவாகா.
பாண்டவா.
இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, பஞ்ச பாண்டவாகான்றதுல இதுக்கு முன்னாடி ஏகஹான்றதுல வந்த மாதிரி விசர்க்கம் வந்திருக்கா பாருங்க.
அல்ல.
ஆமா.
வரல. அப்போ பஞ்ச பாண்டவாகா 5 பாண்டவர்கள் அப்படின்றது காமனா ஆயிடுறது. பஞ்ச அப்படின்ற வார்த்தை புல்லிங்கத்துக்கு எப்படி மாறாம இப்படியே வந்திருக்கோ, ஸ்திரீலிங்கத்தை இப்ப நான் எழுத போறேன், அதுக்கும் இதே மாதிரிதான் வரப்போறது. என்ன எக்ஸாம்பிள், நம்ம ஏற்கனவே ஒரு வார்த்தை பார்த்தோம், பாலிகாஹா சிறுமிகள். ஒரு 5 சிறுமிகள் நின்னுட்டு இருக்கா, சரியா? இப்போ நான் பாலிகாஹான்னு எழுதணும். ஒருவேளை இந்த பஞ்சன்றதுல ஏதாவது மாத்தணுமா அப்படின்னா மாத்த வேண்டிய தேவையே கிடையாது.
ம்.
லிங்கத்துக்கு ஏத்த மாதிரி மாத்த வேண்டிய கான்செப்ட் ஃபர்ஸ்ட் 4 நம்பர்ஸ்க்கு மட்டும்தான். ஏகஹா ஏகா ஏகம், துவௌ துவே துவே, த்ரயஹ திஸ்ரஹ த்ரீ, சத்வாரஹ சதுஸ்ரஹ சதுஸ்ரஹ. புரியுதா? இது 4த்துக்கு தான் நீங்க வந்து மாத்த வேண்டியது, 5வதுல இருந்து மாத்த வேண்டிய தேவையே இல்லை. எப்படி நான் பஞ்ச பாண்டவாகா அப்படின்னு எழுதினோ அதே மாதிரியே இங்க பாருங்க, பஞ்ச
பஞ்சபாலிகா
பாலிகான்னு சொன்னா யாரு மிஸ்டேக் ஆயிடுமே.
பாலிகா
பாலிகாः.
பாலிகா, பஞ்ச பாலிகாஹா 5 சிறுமிகள். புரிஞ்சுதா?
ஆ.
புரியுது.
ஆமா.
சரி, இப்ப பஞ்ச பாலிகான்னு எழுதியாச்சு. அடுத்தது வந்து 5 மலர்கள், 5 புஷ்பங்கள். இதை நான் எழுதணும் அப்படின்னா இங்க ஒருவேளை ஏதாவது மாத்தணுமோ?
பஞ்ச புஷ்பாணி.
மாத்த வேண்டியது இருக்கும்,
ஆ.
மாத்த வேண்டாம், மாத்த வேண்டாம்.
மாதா.
மாத்த வேண்டாம். ஏன்னா இதுல இருந்து வரக்கூடிய எல்லா நம்பர் சப்தாஸ் எல்லாமே, சங்கியாவாச்சக சப்தங்கள் எல்லாமே வந்து common for all the 3 genders. புரியுறதா?
ஆமா.
புரியுது.
அப்போ பஞ்ச புஷ்பாணி,
புஷ்பாணி.
பஞ்ச புஷ்பாணி. பஞ்ச புஷ்பாணி என்னது?
பஞ்ச
5 புஷ்பங்கள்.
5 மலர்கள்.
5 புஷ்பங்கள். புரியுறதா?
ஆ.
சரி, 5 பார்த்தாச்சு. அடுத்தது 6 பார்க்கணுமா வேண்டாமா?
ஆமா.
சரி, 6 அப்படின்றதுக்கு சம்ஸ்கிருதத்துல ஷட் அப்படின்னு.
ஷட் ரிதவஹா. ஷட் ரிதவஹானா என்னமா அர்த்தம்?
ऋतवः
ரிதவஹானா சீசன்ஸ் அர்த்தம். ரிதவஹானா என்னது?
சீசன்ஸ்.
6 காலநிலைகள் உண்டா இல்லையா?
ஆமா ஆமா.
வசந்த ரிது, கிரீஷ்ம ரிது, வருஷா ரிது, சரத் ரிது, ஹேமந்த ரிது, சிசிர ரிது.
கிரீஷ்ம ரிது,
நம்ம 6 சொல்றோமா இல்லையா?
ஆமா
ஆமா.
அப்போ ஷட் ரிதவஹா 6 சீசன்ஸ் சொல்லணும்னா இப்ப ஷட்ன்றத போட்டாச்சு, ரிதவஹான்றத போட்டாச்சு, நமக்கு வார்த்தை கிடைச்சது. சரி, 6 மாலைகள். மாலைக்கு என்னமா வேர்டு சன்ஸ்கிரிட்ல?
மாலா.
அப்போ 6 மாலைகள் அப்படின்னா இந்த ஷட் அப்படின்ற வார்த்தை
மாறாது மாறாது
மாறாது.
षट्मालाः.
ஷட் மாலாஹா.
ஷட் மாலாஹா, 6 மாலைகள். புரியுறதா?
புரியுது.
சரியா? சரி, மூணாவது 6 புத்தகங்கள்.
புஸ்தகானி.
புஸ்தகானி.
ஒரே நிமிஷம்மா, ஒரு 2-3 பேரு திருப்பி திருப்பி. சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. 6 புத்தகங்கள் அப்படின்னு நான் சொல்லணும்னா இந்த ஷட் அப்படின்றது மாறவே மாறாது, அப்படியே தான் இருக்க போறது. கீழே புஸ்தகானி அப்படின்றத நான் எழுதிட்டா போதும். ஷட் புஸ்தகானி, புரியுறதா?